மகி மெல்லத் திரும்பி சலீமையும் இலக்குவனையும் பார்த்தாள். உங்கள் மக்கள் எங்கள் நிலத்திற்கு வந்து எங்கள் மக்களைச் சொல்ல முடியாத அளவுக்குத் துன்பத்தில் தள்ளி அடிமைகளைப் போல நடத்துகிறார்கள். ஆனாலும் நீங்கள் செய்த உதவிக்காக நான் அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு நான் உங்களிடம் அமைதியாகத்தான் பேசுகிறேன். மேலும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். ஆனால் நீங்கள் இன்னும் என்னிடம் ஒரு வகையான மேலாதிக்க தன்மையுடனே நடந்து கொள்கிறீர்கள். இந்த நீலக்கண்டத்தில் எப்போது நான் நுழைந்து விட்டேனோ அப்போதே உங்கள் மனிதர்களின் செயல்களை முடிவுக்குக் கொண்டு வரும் அளவுக்கான வல்லமையை பெற்றவளாகிவிட்டேன். உங்க துப்பாக்கி ரவைகள் என்னை ஒன்னும் செய்யாது. சலீம், நீ என்னை நம்பல்லை என்றால் ஒரு முறை என்னைச் சுடு என்று சலீமை பார்த்துச் சொன்னாள் மகி. அப்போது பழங்குடிகளின் தலைவன், என்ன இது, உனக்கு ஏதாவது ஆகிவிடப் போகிறது மகி என்று பயந்து பேசினான். மகி மெல்லக் கையை உயர்த்தி பழங்குடிகளின் தலைவனை அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தாள். பழங்குடிகளின் தலைவன் அமைதியானான். சலீம் மின்னல் போல் துப்பாக்கியை உருவி மகியை நோக்கிச் சுட்டான். அவன் துப்பாக்கியிலிருந்து வெளியேறிய ரவைகள் மகியின் உடலில் பட்டுத் தெறித்து கீழே விழுந்தன. ஆனால் அவளுக்கு ஒன்றும் ஆகவில்லை. நான் எதைச் செய்தாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. அதைச் செய்து முடித்த பிறகு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன் என்று சொன்ன மகி மீண்டும் கணிப்பொறி ஒளித்திரையின் பக்கம் திரும்பி அவள் மொழியில் எதையோ பேசினாள். நமக்கு கீழேதான் இந்த பழங்குடிகள் என்ற மனிதர்களின் பொது பார்வையைக் கொண்டிருந்த சலீமும் இலக்குவனும் நாணி நின்றனர். அடுத்த அரை மணி நேரம் மகி அந்த கணிப்பொறி ஒளித்திரையின் முன்பு அவள் மொழியில் எதையோ பேசி கட்டளைகளைக் கொடுத்தாள். பிறகு தன் பழங்குடிகளின் தலைவன் பக்கம் திரும்பி அவர்கள் மொழியில் எதையோ மகிழ்வாகச் சொன்னாள். அந்த பழங்குடிகளின் தலைவனும் இரண்டு பழங்குடி இளைஞர்களும் அவர் முன்னால் மண்டியிட்டு வணங்கினர்.